வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். பத்திரிகை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் அமீர் சார் அவர்கள் மிகப்பெரிய லெஜண்ட். நான் சார்கிட்ட வந்தோடனே சொன்னேன், சார் நான் உங்களுடைய மிகப்பெரிய ரசிகன். உங்களோட படைப்புகள்ன்றதை தாண்டி உங்களுடைய எல்லா பேட்டிகள், உங்களுடைய எல்லா பேச்சுகள் எல்லாத்தையுமே நான் கூர்ந்து நீண்ட காலமாக பார்த்துட்டே இருப்பேன். அவரோட இன்டர்வியூ எதுனாலும் நான் பார்ப்பேன், ஃபுல்லாக பார்ப்பேன். அதில் எப்பயுமே ஒரு ஹானஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும். எந்த டாப்பிக்காக இருந்தாலும் அவர் ஸ்டாண்டில் அதை கரெக்டாக சொல்லுவார். அவர் யாரை ஆதரிச்சாங்களோ அவங்களே ஒரு தப்பு செஞ்சாலும் அதையும் சுட்டி காட்டக்கூடிய ஒரு நேர்மையான ஒரு ஒரு மனிதர். அந்த வகையில் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அண்டு ரமணா சார், அவருக்கு என்ன தெரியாது, நான் வந்து திருமலை படம் ஷூட்டிங் அப்போ மோகன் ஸ்டுடியோவில் செட்டு போட்டிருந்தேன் சாங்க்கு. அந்த சாங் ஷூட்டில் சார் டைரக்ஷன் பண்ணும்போது நான் வாய்ப்பு தேடி இருந்த சமயங்களை போய் நான் பார்த்துருக்கேன். ஸோ அவரோட இத்தனை ஆண்டுகள் கழித்து இந்த மேடையில் ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப பெருமையாக மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இந்த படத்துடைய yolo நான் மெயினாக வந்தது என்னுடைய இனிய நண்பர் சாம். அவர் வந்து விஷ் பண்ணிட்டு போகணுன்னு தான் வந்தேன். ஒரு பெரிய ஸ்கூலில் ஒரு பெரிய மாணவர் அவர். சமுத்திரகனி சார்ன்ற ஒரு யூனிவர்சிட்டியோட ஒரு அமீர் சார், சமுத்திர சமுத்திரகனி சார் எல்லாம் அவங்க எல்லாமே ஒன்று தான். நமக்கு தெரியும், நீங்கள் எப்படி பிரிச்சு பார்க்கறீங்கன்னு தெரியல. அந்த யூனிவர்சிட்டியில் அவர் ஒரு ப்ரொஃபஸர்னா இவங்க வேற ஒரு இது. ஸோ அந்த ஒரு பெரிய படங்கள் ஒர்க் பண்ண ஒரு அனுபவம் அவரை வந்து இந்த படத்தில் எப்படி பிளானிங் பண்ணணும், எப்படி வந்து அதை கதை கதைக்களத்தில் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கணும், வணிக ரீதியாக அதை எப்படி எடுத்துகிட்டு போகணும், எப்படி வந்து ஒரு குயிக் டைமில் அதை பண்ணணுன்ற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக சாம்க்கு இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னுடைய நீண்ட நீண்ட வருட நண்பர் அவர் இப்போ இந்த படத்தின் மூலியமா லான்ச் ஆகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனால் நானே ஃபோன் பண்ணி நான் கண்டிப்பாக வரேன். வருஷத்துக்கு பாருங்க, எங்களுடைய மூதாதையரே அவர் தான். மிமிக்ரிலாம் நாங்கள் யாரெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி கற்றுக்கிட்டோம்னா, எப்பயுமே மிமிக்ரி பொறுத்த வரைக்கும் ஆக்டரை நேராக பார்த்தா கற்றுக்க முடியாது. இன்னொருத்தவங்க பண்ணுறதை பார்க்கும்போது நமக்கு வந்து அது ஈஸியாக வரும். இவங்க பண்ணுறாங்கல்ல, அப்போ எப்படி பண்ணுறாங்க அந்த நுணுக்கங்கள் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி எங்களுக்கு எனக்கெல்லாம் நான்லாம் மிமிக்ரி கற்றுக்கிட்ட டைமில் எனக்கெல்லாம் இன்ஸ்பயராக இருந்தது என்னுடைய கோபி அண்ணன், சின்னி ஜெயந்த் அண்ணன், மயில்சாமி அண்ணன், இவங்கெல்லாம் தான். நான் ஒரு ஒரு கான்ஃபிடென்ஷியலான விஷயம் மனோபாலா சாருக்கு நான் ஒரு அஞ்சாறு பெரிய படங்களுக்கு நான் வாய்ஸ் கொடுத்துருந்தேன். அது ஏன் நான் இது வரைக்கும் அஃபிஷியலாக சொல்லாமல் வச்சிருந்தேன்னா, படம் பார்க்கும்போது அந்த கேரக்டராக வேற ஒருத்தரோட பேசியிருக்காங்கன்ற அந்த ஒரு அந்த கனெக்ட் வர வேணாம், படமாகவே அது இருக்கட்டும், அதெல்லாம் ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஒரு சந்தர்ப்பம் வரும்போது சொல்லிக்கலாம் நினைச்சேன். ஸோ அண்ணன் ரிவீல் பண்ணிட்டாங்க, தேங்க்ஸ்ண்ணே.
ஏன்னா அவரும் நம்மளுடைய ரொம்ப ஃபேவரட்டான ஒரு இயக்குனர் மனோபாலா சார், என் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பார். நான் நிறைய வாய்ஸஸ் பேசியிருக்கேன். பட் அவரோட இது வந்து நம்ம கூடவே நிறைய பழகுனதுனால எனக்கு அவருடைய அந்த ஒரு இது வந்தது. அவரோட ரொம்ப நன்றி. அண்டு நான் பேசணும்னு நினைச்சா அது கண்டென்ட் விட்டு நிறைய போயிட்டே இருக்கும். அதனால இந்த படத்தை பற்றி, இந்த படத்துல பணியாற்றக்கூடிய பணியாற்றவிருக்கக்கூடிய கதாநாயகன் கதாநாயகி அவங்க வந்து இன்னும் ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் படமாக வந்து இண்டஸ்ட்ரிக்கு அவங்கள வந்து ஒரு வார்ம் welcome. And தயாரிப்பாளர் அவர்கள் எல்லாமே சொன்னாங்க, ரிஸ்க்கு படம் பண்ணுறது, அதில் இருக்கிற பிரச்சனைகள், எல் எதில் ரிஸ்க் இல்லை, நடந்து போனாலே ரிஸ்க் இருக்குது, தூங்கி எழுந்தாலே ரிஸ்க் இருக்குது. ரிஸ்க் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை, வாழ்க்கையே ரிஸ்க் தான். அதை நம்ம எப்படி ரிஸ்க்காக ஹேண்டில் பண்ணுறோன்றது தான் சக்ஸஸ். ரிஸ்க் எடுக்கிறதால தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். ஸோ படம் எடுக்கிறது வந்து கரெக்டான பிளானிங், தெளிவான டைமிங், பொறுமையாக நிதானமாக இருந்தால் கண்டிப்பாக அது வந்து வெற்றி அடையும். ஸோ அதனால் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டும் என்று நான் இறைவனை வேண்டி வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வேறு யாராவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். Thanks to universe. இது ரொம்ப முக்கியமான மூமெண்ட் லைஃப்பில். நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் முடிச்சு ஒரு டேரக்டர்கிட்ட ஜாயின் பண்ணணும்னு சொல்லும்போது அப்படியே ஹார்ட் பீட்லாம் எகிரும். ஏன்னா ரொம்ப டஃப் ஜாயின் பண்ணுறது. இன்ஸ்டியூட்டு அப்படிலாம் யாரும் இங்கே கற்றுக்க மாட்டாங்க. நீ எல்லாம் ஒர்க் பண்ணுறது யார் கண்டுப்பாங்க. ஸோ அமீர் சார் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து ஸ்க்ரீனிங் பண்ணும்போது நான் வந்து இந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நான் வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொன்னார். ஸோ சார் வந்து எதையுமே சொல்கிறத மட்டும் தான் செய்வாங்க. Is a perfectionist. காம்ப்ரமைஸே வந்து லைஃப்லேயே கிடையாது, ஃபிலிம் மேக்கிங்கும் கிடையாது. சொன்ன மாதிரி எனக்கு வந்து அதில் அசினேட்டர் ஒர்க் பண்ண சான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிவா சார் சொன்ன மாதிரி நான் அந்த ஆஃபீஸில் ஸ்டெப் இன் பண்ணும்போது நான் பார்த்த முதல் ரோடு நான் லைஃப்பில் இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். நான் பார்த்தேன், கீழ்ப்படியை கற்றுக்கொள், கட்டளையிடும் பணி உன்னை வந்து சேரும். இப்போ வரைக்கும் சார் சொன்ன சார் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். Thank you sir, Ameer sir, thanks for coming. எனக்காக நீ வந்தது ரொம்ப ரொம்ப thank you. ஏன்னா லைஃப்பில் வந்து ஒரு படம் நான் ஒர்க் பண்ணதே வந்து மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சு. அதுலேருந்து நான் வந்து கனி சார்கிட்ட போய் ஒர்க் பண்ணேன். கம்ப்ளீட்டாக கனி சார் கிட்ட எல்லா மூவிஸும் தமிழ், தெலுங்கு, கன்னடம் எல்லாமே ஒர்க் பண்ணேன். கனி சார் வந்து அண்ணன் சொல்கிறதா அப்பான்னு சொல்கிறதா என்னன்னே தெரியல. அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப். டேய் வாடா அப்படின்னு கூப்பிட்டா, டேய் சாம் அப்படின்னு கூப்பிட்டா கூப்பிட்ட குரலுக்கு பக்கத்துல நிற்பேன். அந்த அளவுக்கு ஒரு அமீர் சார் மேலே எவ்வளோ மரியாதை இருக்குன்னா சார் மேலே எவ்வளோ பாசம் இருக்கும். கனி சார் காலைல வந்து எனக்கு வந்து ஓப்பன் பண்ணி அதை வந்து பூஜை நடத்தி கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷம். Thank you Kani sir. Sasi சாரால் வர முடியல, அவங்க கோயிலுக்கு ஷூட்டிங் இருக்காங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த ஸ்பேஸ் கிடைக்கிறதுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு தந்த மகேஷ் செல்வராஜ் சார், என் ப்ரொடியூசருக்கு ரொம்ப thanks. ஆனால் இது வந்து ஏன்னா இது வந்து ஒரு ப்ராஜெக்ட், ஒரு படம், இது பின்னாடி பிஸ்னஸ்லாம் தாண்டி எனக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நான் என்ன the best prove பண்ண முடியுமோ அதுதான் வந்து அடுத்தடுத்து வந்து லைஃப் கரியராக அமையும். So thank you Mahesh sir for this opportunity. Ramana sir மிகப்பெரிய மென்டார். எப்போ போனாலும் பாசிட்டிவாக மட்டுமே வந்து பேசுவாங்க, பாசிட்டிவாக மட்டும் திங்க் பண்ண சொல்லுவாங்க. So thank you, thanks for coming sir. Sakthivelan sir, எங்களுக்கு பிஸ்னஸ் தெரியாது. ஸோ நீங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்து ஓடிடியில் எப்படி இருக்குது எல்லாமே வந்து டிப்ஸ் கொடுத்தீங்க. எல்லாத்தையும் நாங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரமாக அந்த ப்ராஜெக்டை வந்து முடிச்சு ப்ராஃபிட்டபுளாக பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக பண்ணுறதுக்கான எல்லா எஃபர்ட்டும் எடுத்து எடுக்கணும் சார். நான் thank you, thanks for your love speech sir. Siva sir, Siva சாருக்கு வந்து நான் வந்து ஃபோனில் தான் சொன்னேன். டேய் எப்படா அப்படின்னு கேட்டார். சார் சார் நிறைய பத்து மணிக்கு சொன்னேன். நான் வந்துடுறேன்டா அப்படின்னாரு. இன்னைக்கு காலை ஃபோன் பண்ணாரு. தம்பி எத்தனை மணிடா அப்படின்னு. தண்ணி சேர்த்து சீக்கிரம் சொல்லிட்டாங்க, சீக்கிரம் அவ்வளோதான். ஸோ அவர் வந்து எவ்வளோ அஃபெக்ஷன் இருப்பாருன்றது வந்து இட்ஸ் என்ன சொல்றது சார், அதுக்கு அளவே கிடையாது. எனக்காக வந்து வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you, thank you so much sir. So Dev access இன்ஃபெக்டர் வந்து இபிஆர் வந்து இப்போ நம்ம படத்தில் தேர்ட் மூவியாக வந்து குரு படத்தில் நடிக்கிறாங்க. லீடா தேவிகா லீடா பண்ணுறாங்க. என்னுடைய நீண்ட கால நண்பர். நாங்கள் இண்டஸ்ட்ரியெலாம் வரதுக்கு முன்னாடி ஆர ஆரம்ப காலத்தில் அசினேட்டராக சுற்றிட்டு இருக்கும் போது வந்து ஒரு நண்பர் அப்படின்னா jeeva. எனக்காக வந்து அவரே ஃபோன் பண்ணி நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லி எனக்காக வந்து
முத முதல்ல பார்க்கும்போது காதல் கொண்டேன் குணால் மாதிரி இருக்கும். கட்டிங் கிட்டிங் செம ஸ்டைலா ஒரு படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனாரு. அது என்ன நான் மறக்கவே இல்லை. இல்லை இல்லை அதுக்குதான் இன்னைக்கு வந்து அடுத்து அவருடைய இயக்கத்துல நான் நடிக்கிறேன். இந்த படத்தை ஒரு சீக்கிரம் அடுத்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்துல இணைந்து பணியாற்றணும்னு இந்த நேரத்தில் கடவுளை வேண்டிக்கிறேன். மிகப்பெரிய success.
So it's the team. கதை வந்து என்னுடைய இருபத்தஞ்சு வருஷ நண்பர் ராம் அவருடைய ஸ்கிரிப்ட், ஸ்க்ரீன் பிளே. ஆக்சுவலாக இந்த மைக்கு அவர் பிடிச்சிருக்கோம், நான் பிடிச்சிருக்கேன். யூஸ்வலாக வந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறோம். டிஓபி டீம் எல்லாமே, மியூசிக் டைரக்டர், க்ரூ, காஸ்ட் எல்லாமே நாங்கள் வந்து ஒரு இந்தியா அப்ரோச் தான் பண்ணுறோம். டைரக்டர் அப்படி இப்படின்னு எதுவுமே இல்லை. வின் வின் சுச்சுவேஷன் தான். மியூச்சுவலாக நீங்களாம் சேர்ந்து ஜெயிக்கலாம், நம்மளும் சேர்ந்து வின் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லி இந்த ப்ராஜெக்ட் வந்து நடத்தி கொண்டு போகிறோம். YOLO you only live once அப்படின்ற பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட தான் வந்து இந்த படத்தை அப்ரோச் பண்ணுறோம். இது கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ட்ரீட் கொடுக்கும், நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் பிலீவ் பண்ணுறோம். Thank you, thank you media people, thank you, thanks for coming. Madam, thank you.